உலக சினிமாவிலேருந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் போல உலகம் போல புக்ஸை படிச்சுக்கேன்றீங்க அப்புறம் என்ன அறிவிருக்கு உங்களுக்கு மற்றவங்க பேசிக்கிங்க வெளியூர் பேசிக்கிங்க ஒரு மேடை நாகரீகன்னு ஒன்று இல்லையா இங்கே வந்து இளையராஜர் வந்து அவங்க தான் இளையராஜன்றது யாராக நீ நம்ம மண்ணும் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ணுற இயக்குநர்கள் அமைய ஆகட்டும் வெட்டிமன் சாராகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியாரம் மாதிரியும் படுத்துக்கடந்தான் அவன் தான் பாலான்றது வெற்றி அமீர் இந்தியா ஒருத்தர கொடியார்கள் நீ பார்த்தீங்களா ஊற்ற கொடுத்தீங்க உங்கம் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமா இது அவன் நம்மள நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப ரொம்ப அநியாயமாக கருமா இருந்தது மிஸ்கின் பேசினால்தான் அவ்வளோ வாழ்க்கிறா பேசணும் அவசியமே கிடையாது இயக்குன்தான் என்னவான பேசணும் கிடையாதுல்ல நடிகரானதே நான் மகாநல்லதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் உயர்ந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசி தான் ஆனால் அதுக்கு முன்னாடி தெரியும் சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் பொருளாதார ரீதியாகவும் சரி அதே மாதிரி ஒர்க்கு விஷயமாகவும் ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டாங்க லைஃபை நான் மகளில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து அதாவது நான் மகனோட கைவிட்டுறாமல் அழகசாமி குதிரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திவிட்டு அப்படி கைவிட்டுட்டால் அடுத்தடுத்து மற்றவங்க கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அது வந்து நீங்கள் பாலச்சந்திர சார்ட்டை பார்க்கலாம் ஒரு நடிகர் அறிமுகப்படுத்தால் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னையை வந்து ஒரு நடிகனாக இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசார சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்போயுமே வந்து சுசிக்கு நன்றி கிடனாக இருக்கும் எப்போ நான் வந்து சுசி அப்படி ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துட்டு போகணுன்னா கூட நான் போயிடுவேன் நான் முதல் எனக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுசியை வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அதை சொல்லுவாங்கல்ல சுத்தமாக தொழில் தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமாக தொழில் தெரியும் ஒரு டேரக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃபியூஷன் இல்லாமல் பார்ப்பேன் ஸ்பாட்ல நீங்கள் பதறவே வேண்டாம் அதனால இந்தப்பா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிருக்க காரணமே அதுதான் அமுதாசர் சொன்ன மாதிரி போனாங்க டக்கு முடிச்சு சொன்னாங்கட்டாங்களா அது காரணம் வந்து தொல்லி சுத்தமாக தெரியும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை நம்மளுக்கு தொல்லி சுத்தமாக தரு யாருக்கும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் வைப்பா தம்பி சாட்டு லென்ஸ் அதை பிடிச்சோம் அந்த அந்தளவுக்கு இதாக சொல்ல வரல அளவுக்கு க்ளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் யா ஆர்ட் என்ன வேணும் காஸ்டியூம்கிட்ட என்ன வேணும் காஸ்ட்யூம் டிசைன் என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு வேலைக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து வெளிநா கபடிக்குள்ளேருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வரதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போ வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகர்கள் வச்சா திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துடும் அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோட அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் குணோதரி மேடம் அதே மாதிரி இசையமைப்பாளர் ஐயா இமானவர்கள் தந்தையன் சார் இவங்கலாம் நமக்கு எனக்கு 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 தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க பழக்கம் இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகம் ஹீரோ உட்பட மீனாட்சி சித்தங்களுக்கு இவங்க ஸோ எல்லாருக்குமே பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தெலுந்திய சினிமாவில் வந்து நிறையா படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கள சமீபத்தில் ஒரு மேடையில் பார்த்தல்றாதா படத்தில் ரொம்ப அநியாயமாக அக்கிரமாயிருந்துச்சு மேடையில் மிஸ்கின் பேசணாலாம் அவ்வளவு வாழ்க்கை பேசணும் அவசியமே கிடையாது இயக்கணும்தான் என்ன வேணால் பேசணும் கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு தலைக்குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டுமல்ல தொழில்நுட்ப கலைஞர் அடையுமே அனைவரும் வந்து இந்தியா சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்கொண்டு எடுத்துருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்குல்ல ஒரு பிரசாத் லெப் தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை இருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கவும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்சஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க இதெல்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்து ஊத்தாங்கம்மான்றது பேசிக்கங்க வெளியூர் பேசிக்கிங்க ஒரு மேடை ஒன்று இல்லையா என்ன வேணால் பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போக புக்ஸை என்ன அப்படின்னா இருக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் பட்சம் நாகரீகம் வேணாம்மா அவடை பேசுகிற பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்கு எல்லாத்துக்கும் இருக்காங்க முக்கியம் இந்த மேடம் எவ்வளோ நகரிகமாக வச்சு யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுவது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிடலாம் வாடா தம்பி உட்கார தம்பி எந்திரா தம்பின்னு அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யார் அண்ணன் நினச்சா எனக்கு தெரில எல்லாத்தையும் சக்கட்டு மட்டும் ஓடாண்டாரு உட்காரன்றாரு இதெல்லாம் இன்னைக்கு பேச நினைக்கல தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் பேக் பேச்சுக்களை சமீபத்தில் அண்ணன் பாலா எனக்கு வந்து ட்வெண்ட்டி ஃபிஃப்த்து இது இயர் கொண்டாட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் கிடந்தான் பாலா அவன் தான் பாலான்றது இங்கே வந்து இளையராஜராக வந்து அவன் தான் இளையராஜான்றது யாரா நீ ஆ நீ அவ்வளோ பிரப்பாட்டாக்குறா சாமிஸ்கி மாலை ஆனால் ஒன்றுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது அன்னைக்கு மாட்டில் மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமீரன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படம் வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரி உட்கார மாதிரி உலக சினிமாவில் வந்து காப்பி அடிச்சு படம் பண்ணி ஜெயிச்ச ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவர் போலாம் சொல்லி பேசி ரொம்ப மனது கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குனர்கள நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞர் நான் எப்பயுமே ஒரு சூட்டிஸ் ஸ்பாட்டு போனாலும் சரி இயக்குனர் என்ன சொல்கிறோம் அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் இப்படி நான் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என்ன என் கூட பண்ண உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி புட்டசிக்கும் சேடி செடி மற்ற வசதி ரொம்ப அந்த டாச்செலாம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமா தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே எங்கள் தம்பியாக இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கள்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாடான்னு சினிமா இது நீங்கள் வந்து ஒன்று ஒரு டென்சர்ட்டு ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெண்ணிலா எடுத்தோம் அமீர் அமீரன் மாதிரி பருத்தி ஒரு எடுத்தோம் புதிசார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலான மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசித்தல் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதோடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஆள் ஸோ நீங்கள் வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிறகு இன்னும் பல மேடை பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கெல்லாம் மேடைகள் சொல்கிறார் வெற்றிமாரணையும் ரஜித்து எவ்வளவு அமீர் இந்த பத்திர குடியார்கள் நீ பார்த்தீங்களா ஊற்றியா கொடுத்தீங்க கேவலமாக இல்லையா அதெல்லாம் எத்தனையோ பேர் குடிக்காமல் வந்துடலாம் குடிப்பழக்க முடியாதலாம் மேடையில் எப்படி பத்தாமதுவாக சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன கிளம்புன்னு தான் இருக்குது ஆ பார்க்குற பாரு வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்ம நம்மளே வெளியே அசிங்கப்படுவான்னு நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்பயும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநர்களில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்களில் இந்த மாதிரி சும்மா போகிற போக்கில் ஒருத்த மாறுதுன்னு பேசுகிறது வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஸோ வந்து இங்கே பதிவு பண்ணச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன்